தமிழகத்தில் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறப்பு. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தமிழக அரசு நடவடிக்கை. தமிழ்நாட்டின் கல்வித்துறை நாலு கால் பாய்ச்சல் வளர்ச்சி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். அரசு ஊழியர் சங்கங்களை அழைத்து பேசி அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள். தமிழக அரசை வலியுறுத்திய இ பி எஸ். மூன்று நாள் தொடர் தியானத்தில் பிரதமர் மோடி. இணையத்தில் வைரலாகும் புகைப்படங்கள். குஜராத்தை சேர்ந்த பிரதமர் காந்தியை படம் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என சொல்வதா? அமைச்சர் துரைமுருகன் கேள்வி. மத்திய அரசின் திட்டங்களுக்கு திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டுகிறது. அண்ணாமலை விமர்சனம். திருடர்களின் நிலத்தில் தியானம் எதற்கு? மோடிக்கு மதுரை எம்பி சு வெங்கடேசன் கேள்வி. இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் டெல்லி பயணம் ரத்து. குமரியில் பரோட்டா சாப்பிடும் போது விக்கல், கொத்தனார் பலி. பிரதமர் பதவிக்கு எனது தேர்வு ராகுல் காந்திதான். மல்லிகார்ஜுன கார்கே கருத்து. சர்வாதிகாரத்திடமிருந்து நாட்டை காப்பாற்ற சிறைக்கு செல்வி. அரவிந்த் கெஜ்ரிவால் ஆவேசம். ஜம்மு காஷ்மீரில் விமான நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். விமான சேவை பாதிப்பு. பீகாரில் அதிகரிக்கும் வெப்பம். தேர்தல் பணியாளர்கள் உட்பட பதினான்கு பேர் பலி. ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கு. டொனால்டு ட்ரம்ப் குற்றவாளி என தீர்ப்பு. தர்மபுரி சேலத்தில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.